தமிழகத்தில் பெண்களுக்கு பாதுகாப்பே இல்லை.
பெண்களுடைய பாதுகாப்பு உலகம் பூராவும் கவலைப்படக்கூடிய நிலையில் இருக்குது. அதுலேயும் தமிழ்நாட்டில் மிக மோசமாக இருக்குது.
பெண்களுக்கு பாதுகாப்பே இல்லைங்க.
பெண்ணுரிமையை பற்றி பேசுகிறவங்க பெண்களுக்கு எத்தனை இட ஒதுக்கீடு கொடுத்துருக்காங்க? சட்டமன்ற உறுப்பினர்களாகட்டும், பாராளுமன்ற உறுப்பினர்களாகட்டும், கட்சி பதவிகள் தான் ஆகட்டும்.
ஒரு ஜுவல்ஸ் போட்டு போனாலோ போனாலோ வந்தாலோ கள்வர்கள் அதிகமாக உண்டாயிட்டாங்க. ரவுடிசம் அதிகமாக இருக்குது.
இவங்களுடைய கட்சி பதவிக்கு ஒரு பெண்ணை கொண்டு வந்து காட்டுமே. இவங்க பேசுகிறாங்களே பெண்ணுரிமையை பற்றி எல்லாம், சம உரிமையை பற்றி எல்லாம்.
அண்ணா யூனிவர்சிட்டிலேயே கவர்மெண்ட் காலேஜ்லேயே இந்த மாதிரி தப்பு நடக்குது.
பெண்களுக்கான எந்த வித ஒரு முக்கியத்துவமும் இப்பொழுது இல்லை.
இப்போ அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடந்த விவகாரங்களை பார்க்கும் பொழுது அது ரொம்ப வேதனையாக இருக்குது.
யார் அந்த சாருங்கிற கேள்விக்கே இன்னும் பதில் வரல.
பெண்ணு படிக்க போகிறதே பெரிய கஷ்டம். படிக்க போகிற பண்ணு பெண்ணுக்கு ஒரு புகார் கொடுத்தா அந்த பொண்ணை பற்றி எல்லா விவரங்களையும் வெளியிட்ட அயோக்கியத்தனமான கீழ்த்தரமான ஆட்சி இந்த ஆட்சி.
பெண்கள் பாதுகாப்புக்காகன்னு அரசாங்கம் எந்த விதமான ஒரு நடவடிக்கையும் இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன்.
பெண்ணுரிமை பாதுகாக்கிறேன்னு சொல்லிக்கிட்டே அத்தனை தப்பும் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க.
மங்கையாய் பிறந்திட மாதவம் செய்திடல் வேண்டும்னு சொன்னார் ஒழிய இன்னைய சூழ்நிலை மங்கையாய் பிறப்பதற்கு மகாபாவம் செய்திடல் வேண்டும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை இருக்குது. பாவம்.
இப்போ தமிழ்நாட்டில் ஆங்காங்கே அன்றாடம் ஏதாவது ஒரு இடத்துல ஏதாவது ஒரு பெண்ணு ஏதாவது ஒரு இது மானபங்கப்படுத்தப்படுகிறாள், கற்பழிக்கப்படுகிறாள்.
காவல்துறை தான் இதை சின்சியராக ஆக்ஷன் எடுக்கணும். சில இடத்துல எடுக்கிறாங்க, நான் இல்லைன்னு சொல்ல வரல. ஆனால் நிறைய இடத்துல எடுக்கலை.
என் ஆட்சியில் தப்பே இல்லை, தப்பு சொல்லாத அளவுக்கு நாங்கள் நடத்திக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு அவங்க முதல்வர், மாண்புமிகு முதல்வர் சொல்கிறாரு. ஆனால் சொல்லுதான் அப்படி இருக்க தவிர நடைமுறை அத்தனையும் தப்பாகவே போய்கிட்டு இருக்கு.
தமிழகத்தில் பெண்களுக்கான பாதுகாப்பு எப்படி இருக்குது? அது குறித்து உங்களோட கருத்து என்ன?
பெண்களுடைய பாதுகாப்பு உலகம் பூராவும் கவலைப்படக்கூடிய நிலையில் இருக்குது. அதுலேயும் தமிழ்நாட்டில் மிக மோசமாக இருக்குது. ஆனால் பேசுகிறது பூரா இவங்களை பெண்களை பற்றி, பெண்ணுரிமையை பற்றி பேசுவாங்க. இந்த பெண்ணுரிமைக்கு உண்டான அடிப்படை உண்டான இவங்களை இது எதுவும் அவங்க தொட்டு பேச மாட்டாங்க. வெறும் பேச்சோடு நிற்கக்கூடிய ஆட்சி தான் இந்த ஆட்சி. இவங்க சொல்கிறது ஒன்று, செய்கிறது ஒன்றாவே இருக்கும். எல்லாத்த பற்றியும் பேசுவாங்க, அதை பற்றி ஆழ்ந்து சிந்தித்து செயல்முறையில் வரவே மாட்டாங்க.
சொல்கிறது ஒன்று, செய்யறது ஒன்றுன்னு சொல்கிறீங்க.
ஆமாம் ஆமாம் இவங்க பெண்ணுரிமையை பற்றி பேசுகிறவங்க பெண்களுக்கு எத்தனை இட ஒதுக்கீடு கொடுத்துருக்காங்க?
எந்த மாதிரி செயல்பாடை நீங்கள் குறிக்கிறீங்க?
சட்டமன்ற உறுப்பினர்களாகட்டும், பாராளுமன்ற உறுப்பினர்களாகட்டும், கட்சி பதவிகள் தான் ஆகட்டுமே. ஒரு எங்களோட கட்சி பதவிக்கு ஒரு பெண்ணை கொண்டு வரட்டுமே. இவங்களுடைய கட்சி பதவிக்கு ஒரு பெண்ணை கொண்டு வந்து காட்டுமே. இவங்க பேசுகிறாங்களே பெண்ணுரிமையை பற்றி எல்லாம், சம உரிமையை பற்றி எல்லாம், இவங்கெல்லாம் எல்லாம் பேச்சு வாயர்கள். இவர் முழுக்க முழுக்க செயல்படாத வெறும் பேச்சோடு நிற்கக்கூடிய பேச்சு திறமையாளர்கள் தான். இப்போ தமிழ்நாட்டில் ஆங்காங்கே அன்றாடம் ஏதாவது ஒரு இடத்துல ஏதாவது ஒரு பெண்ணு ஏதாவது ஒரு இது மானபங்கப்படுத்தப்படுகிறாள், கற்பழிக்கப்படுகிறாள். இந்த கற்பழிப்புகளுக்கு மானபங்கத்துக்கு என்ன காரணம்னா அரசாங்கத்தின்கிட்ட பயம் இல்லை.
காவல்துறையின் மீது பயம் இல்லை. நீ எந்த தப்பை வேணாலும் செய்யலாம், எப்படி வேணாலும் செய்யலாம், எப்போ வேணாலும் செய்யலாம், யார் வேணாலும் செய்யலாம், தப்பிச்சுக்கலாம். ஆளுங்கட்சியினுடைய ஆதரவு இருந்தால் தப்பிச்சுக்கலாம், ஆளுங்கட்சியினுடைய அரவணைப்பு இருந்தால் தப்பிச்சுக்கலாங்கிற நிலைமையில இப்போ நாடு போயிட்டு இருக்கு. இப்போ அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடந்த விவகாரங்களை பார்க்கும் பொழுது ரொம்ப வேதனையாக இருக்குது. ஒரு பெண்ணு படிக்க போகிறதே பெரிய கஷ்டம். படிக்க போகிற பண்ணு பெண்ணுக்கு ஒரு புகார் கொடுத்தா அந்த பொண்ணை பற்றி எல்லா விவரங்களையும் வெளியிட்ட அயோக்கியத்தனமான கீழ்த்தரமான ஆட்சி இந்த ஆட்சி. கேட்கறதுக்கு டெக்னிக்கல் ஃபெயிலியூருங்கிறான். டெக்னிக்கல் இவளுக்கு மட்டும்தான் வந்தது அந்த டெக்னிக்கல் ஃபெயிலியூரு, வேறு யாருக்கும் டெக்னிக்கல் ஃபெயிலியூர் வராதா? இவங்க இது இதை இதுக்கு காரணம் என்னன்னா, அவன் பது இருபது குற்றங்களுக்கு ஆளானவன், இருபது குற்றச்செயல்களை செஞ்சவன். அவன் எப்படி வெளியே நடமாடுறதுக்கு இந்த காவல்துறை அனுமதிச்சது? அவன் ஆளுங்கட்சியினுடைய உறுப்பினர், ஆளுங்கட்சி மா சுப்பிரமணியம் அவர்களுக்கு வேண்டியவங்கிறதுனால அவனை நடமாட விட்டுருக்காங்க. ஒரு பல்கலைக்கழகத்துக்கு உள்ளறக்க காரில், நல்ல வசதியான காரில் உள்ளறக்க போயிட்டு வர முடியுதுன்னு சொன்னால் இவ இவனுடைய அதிகாரத்துக்கு எல்லாரும் பயப்படுறான். அதுதான். அப்போ இந்த நாட்டில் எங்கே இன்றைக்கி ஒரு பல்கலை பாதுகாக்கப்பட்ட ஒரு இடம், சுற்றி சுற்றி அடைப்புகள் உள்ள இடம், அப்படிப்பட்ட இடத்துகளில் இதே போல் காலிகளும் கயவாளிகளும் கேவலமானவர்களும் நுழையறதுக்கு உண்டான வாய்ப்பு ஏற்பட்டதற்கு காரணம் இந்த ஆட்சியினுடைய போக்கு, ஆட்சியினுடைய நடைமுறைகள். இவர்கள் சரியாக போலீஸ்காரன் உதப்பான்னா அவன் போயிருக்க மாட்டான். காவல்துறையை கட்டி வச்சு, காவல்துறையை செயல்படாமல் வச்சு, அவன் மேலே நடவடிக்கை எடுக்காத, இவன் மேலே நடவடிக்கை எடுக்காத, அது மேலே இருக்கா இப்படின்னு அவங்கள கட்டி போட்டு இந்த நாட்டை ஒழிச்சு விட்டாங்க. தமிழ்நாடு காவல்துறை தலை சிறந்த காவல்துறையாக இருந்ததுன்னு சொல்லுவாங்க. ஐஜி அருள்ங்கிற பொழுது ஸ்காட்லாந்து கார்டு யாரு போலீஸுக்கு சமமான திறமையானவர்களை வைத்திருந்தார்கள். அதற்கு பிற்பாடு இவருடைய ஆட்சி வந்த பிறகு, திமுகவின் ஆட்சி வந்த பிறகுதான் காவல்துறை கட்டி போடப்பட்டது, காவல்துறை கட்டி வைக்கப்பட்டது, காவல்துறை முழுமையாக செயல்படாமல் வைக்கப்பட்டது. இந்த நிலைமைகள் மாறாத வரலைக்கும் இது போன்ற அவலங்களும் இது போன்ற அநியாயங்களும் அக்கிரமங்களும் தொடர்ந்து கொண்டே இருக்கும். இதற்கு ஒரு முடிவு கட்ட வேண்டியது இந்த நம்ம தமிழ்நாட்டுடைய மக்கள் இதுக்கு ஒரு சீர் ஆழ்ந்து சிந்தித்து, நன்றாக சிந்தித்து இதுக்கு ஒரு முடிவு கட்டி ஆக வேண்டும். இல்லை என்றால் எல்லா மக்களும் பாதிக்கப்படுவாங்க, எல்லா வீட்டு பெண்களும் பாதிக்கப்படுவாங்க.
பெண்கள் பாதுகாப்புக்காக எந்த மாதிரி நடவடிக்கைகள் தேவைன்னு நினைக்கிறீங்க?
அரசாங்கத்துடைய நடவடிக்கைகள் கடுமையாக இருக்கணும், அவ்வளவுதான். அரசாங்கத்துடைய நடவடிக்கைகள் ஏதேனும் ஒரு தவறுகள் செய்யும் பொழுது அவர் கடுமையாக தண்டிக்கப்படுவார்களே ஆனால் சமூகத்தில் அந்த ஒரு உணர்வு இருக்கும். ஓ, அதே போல் செஞ்சோம்னா தப்பு, இதே போல் செஞ்சோம்னா தப்பு அப்படிங்கிற உணர்வை ஏற்படுத்தக்கூடிய அரசாங்கம் தான் ஏற்படுத்தணும். நான் க நன்னெறியாளர்களோ சான்றாளர்களோ எவரும் ஏற்படுத்த முடியாது. இதை அரசாங்கம் தன்னுடைய அதிகாரத்தின் கீழ் உள்ள காவல்துறையை இது பண்ணி நீங்கள் தெளிவாக சட்டம் போடுங்க, தெளிவாக செய்யுங்கன்னு அவங்க தான் செய்யணும். அவங்க செய்ய தவறுவதனுடைய விளைவு தான் இவ்வளோ மோசமான விளைவுகளுக்கு காரணம்.
இன்றைக்கி பார்த்துக்கிட்டிங்கன்னா தமிழகத்தில் பெண்களுக்கு பாதுகாப்பே இல்லை.
எப்படின்னா, ஒரு ஜுவல்ஸ் போட்டு போனாலோ போனாலோ வந்தாலோ கல்வர்கள் அதிகமாக உண்டாயிட்டாங்க, ரவுடிசம் அதிகமாக இருக்குது. ரெண்டாவது, ஒரு பெண்ணுக்கு சில டிஃபிகல்ட்டான சூழ்நிலை, ஒரு தொல்லைகள் இருந்து காவல்துறையில் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தா நிச்சயமாக அதை எடுத்துக்க மாட்டேங்கிறாங்க. அப்படியே எடுத்துக்கிட்டாலும் அரசியல் குறுக்கீடு நிறையா இருந்து நியாயம் வழங்க நாதி இல்லை. பெண்களுக்கான உரிமைகள் நிறையா நிச்சயமாக சுப்பிரமணிய பாரதியார் காலத்திலிருந்து நிறையா மங்கையாய் பிறந்திட மாதவம் செய்திடல் வேண்டும்னு சொன்னார் ஒழிய, இன்னைய சூழ்நிலை மங்கையாய் பிறப்பதற்கு மகாபாவம் செய்திடல் வேண்டும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை இருக்குது. பாவம் வாழ்க்கையில் அவங்களுக்குள்ள கடமைகள் கொஞ்சம் நெஞ்சம் இல்லை. ஏன்னா முக்காவாசி பேர் குடிகாரர்களாக போயிட்டாங்க. அதில் உழைத்து உழைத்து உருக்குலைந்து நிம்மதி இல்லாமல் அந்த மது என்ற போதை அரக்கனுக்கு அடிமையான ஆண்களால் படுற பெண்கள் கஷ்டம் கொஞ்சம் நெஞ்சம் இல்லை, பாவமாக இருக்குது. ஒவ்வொரு குடும்பத்தில் தேவையில்லாமல் அந்த பெண்களை டார்ச்சர் பண்ணுறாங்க. குழந்தைகளை பள்ளிக்கூடத்தில் சேர்த்து அதை பள்ளிக்கூடத்தில் கொண்டு விடுறதுலேருந்து அவங்களுக்கு உணவு தயார் பண்ணுறதுலேருந்து படாத கஷ்டம் படுறாங்க. பெண்களுக்கான எந்த வித ஒரு முக்கியத்துவமும் இப்பொழுது இல்லை. ஆனால் ஆன்மீக ரீதியில் இப்போ பார்க்க போனீங்கன்னா பெண்களாக நிறைய ஆன்மீகத்துக்கு வர்றதுக்கு ஆசைப்பட்றாங்க. இன்றைக்கி ஆன்மீகம் வளருது, ஒரு ஆன்மீக பூமியாக மாறுது அப்படின்னா அதுக்கு காரணம் பெண்கள் தான். அதில் ஒன்றும் மாற்றுக்கிறதுக்கு இடமே இல்லை. ஆனால் இன்றைக்கி ஃப்ரீக்குவென்சிங்கிறது அவங்களுக்கு இல்லவே இல்லை. நிறையா லோன் தராங்க, எல்லாம் பண்ணுறாங்க, பெண்களுக்கான படுறாங்க. வந்து டாமினேஷன் ஆணாதிக்கம் அதிகமாக இருக்கிறதுனால அவங்க தன்னிச்சையாக செயல்பட்டு முன்னேற முடியல. அதற்கான வாய்ப்புகளும் இல்லை, அதுக்கான பாதுகாப்பும் இன்றைக்கி இல்லை.
தமிழகத்தில் பெண்களுக்கான பாதுகாப்பு எப்படி இருக்குது? அது குறித்து உங்களோட கருத்து என்ன?
பெண்களுக்கு பாதுகாப்பே இல்லைங்க. நீங்கள் கேட்குற கேள்வியே அது எப்பயோ முடிஞ்சு போச்சுங்க. அண்ணா யூனிவர்சிட்டிலேயே கவர்மெண்ட்டு காலேஜ்லேயே இந்த மாதிரி தப்பு நடக்குது. யார் அந்த சாருங்கிற கேள்விக்கே இன்னும் பதில் வரல. இதுக்கப்புறம் பெண் உரிமை என்ன பாதுகாக்கிறாங்க? பெண் உரிமை பாதுகாக்கிறேன்னு சொல்லிக்கிட்டே அத்தனை தப்பும் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. நான் அவர் சொல்கிறாரு, என் ஆட்சியில் தப்பே இல்லை, தப்பு சொல்லாத அளவுக்கு நாங்கள் நடத்திக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு அவங்க முதல்வர், மாண்புமிகு முதல்வர் சொல்கிறாரு. ஆனால் சொல்லுதான் அப்படி இருக்க தவிர நடைமுறை அத்தனையும் தப்பாகவே போய்கிட்டு இருக்கு.
அந்த ஒரு சம்பவத்தை வச்சு மொத்தமாக பாதுகாப்பு இல்லைன்னு குற்றச்சாட்டு வைக்கிறீங்களே, அது சரியா?
இது நிறையா இருக்குதுங்க, இது நிறையா நடந்துக்கிட்டு இருக்குது. எல்லா ஸ்டேஷன்லேயும் போனோம்னாக்கா அங்கங்கே இந்த கம்ப்ளைண்ட் அப்படியே தான் இருக்கும், நிலுவையில் எல்லாம் இருக்குது. இதை யாரும் எடுத்து கே பேசுகிற அளவுக்கோ அதை நடைமுறையில் நடைமுறைப்படுத்துறதுக்கு யாருமே கிடையாதுங்க. அரசு அதை அடக்கி வைக்கிது. எல்லாமே அந்த அரசு இருக்கிறவங்க, அந்த கட்சியில் உள்ளவங்க, அந்த ஆளுமைகளே அந்த தப்பு பண்ணுறாங்க. அப்புறம் எப்படி போலீஸ் அடக்குமுறை கொண்டு வருவாங்க?
சரி, பெண்கள் பாதுகாப்புக்காக எந்த மாதிரி நடவடிக்கைகளை அரசு கையாளலாம்னு நினைக்கிறீங்க?
பெண்கள் பாதுகாப்புன்னா அதான் வந்து இது அவங்க போ காவல்துறையை வந்து அவங்க கட்டுப்பாட்டை விட்டுட்டு தனிமையில் வந்து ஒன்றுங்க. காவல் காவல்துறைங்கிறது வந்து பொதுவாக வச்சு வச்சுக்கணும், இந்த அரசு கட்டுப்பாட்டில் வச்சுக்கக்கூடாது.
காவல்துறை நல்லா தான் இருக்குது. தமிழ்நாடு காவல்துறை மாதிரி வேறு எங்கேயுமே கிடையாதுங்க. தமிழ்நாடு காவல்துறை அவ்வளோ சின்சியாரிட்டியாக வேலை பார்ப்பாங்க. இவங்க அரசு தலையிடுறதுனால தான் அவங்க பின்வாங்குறாங்க.
எதன் அடிப்படையில் ஆணாதிக்கம் அதிகமாக இருக்குன்னு சொல்கிறீங்க?
எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு குடும்பத்தில் ஒரு பெண்ணு ஒரு பப்ளிக்காக ஒரு அதாவது பார்க்கணுன்னா இன்றைய சூழ்நிலை ஒரு கருத்தை பரிமாறவோ போவோ தன்னுடைய கணவன் இஷ்டம் இல்லை. பொது இடத்துல நீ போகக்கூடாது, வரக்கூடாது, நீ போய் அது உன்னுடைய கருத்துக்களை நீ பகிரக்கூடாது அப்படின்ற மாதிரி அவங்க வந்து அதை அடக்கிறாங்க. காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, அங்கங்கேயும் சரியில்லாத ஆண்கள் இருக்கிறாங்க சில இடத்துல. அந்த காலத்தில் வந்து ஒரு கட்டுப்பாடு இருந்தது, மாற்றான் மனைவி. அதே போல் பெண்களை யாரை கண்டாலும் தன் தாயாகவும் தங்கையாகவும் தமக்கையாகவும் நினைத்த காலங்கள்லாம் வேறு. இன்றைக்கி அப்படி இல்லை. அந்த உணர்வோடு அந்த வேறு தவறான புரிதலோடு தான் எல்லாம் பார்க்குறாங்க. அதனால் அவங்க கணவன் சந்தேகப்படுறதுல ஒரு நியாயம் இருக்குது, தொல்லை வந்துருமோ என்னமோன்னு.
பெண்கள் பாதுகாப்புக்காக அரசாங்க நடவடிக்கை எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க?
பெண்கள் பாதுகாப்புக்காகன்னு அரசாங்கம் எந்த விதமான ஒரு நடவடிக்கையும் இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னு கேட்டிங்கன்னா, ஏட்டு சுரக்காய் கறிக்காகாது. ஆக்சுவலி அவங்க படுற துயரத்தை யார்கிட்ட முறையிடுவாங்க? அரசாங்கத்திட்ட நேராக முறையிட முடியாது, காவல்துறையிட்ட தான் முறையிட முடியும். காவல்துறை தான் இதை சின்சியராக ஆக்ஷன் எடுக்கணும். சில இடத்துல எடுக்கிறாங்க, நான் இல்லைன்னு சொல்ல வரல. ஆனால் நிறைய இடத்துல எடுக்கலை. அதுதான் முக்கியமான குறைபாடுகள்.
எதனால் அந்த குறை இருக்குது காவல்துறையில்?
தலைமையிலிருந்தே அவங்களுக்கு இந்த காவல்துறையில் ஒரு கண்டிஷன் இப்படி செய்யணுங்கிற ஒரு ஒரு நிர்பந்தம் இல்லை, கண்டுக்கல. அவங்க அவங்க பாட்டு போயிட்டுருக்காங்க, அவங்க பாட்டு ஏதோ நடந்துகிட்ருக்கு. காவல்துறையை கடுமையாக எச்சரித்து எந்த குற்றம் நடந்தாலும் அந்த குற்றத்திற்கு நீங்கள் தான் பொறுப்பேற்க வேண்டும் என்று கட்டாயமாக அந்த காவல்துறையிடம் அரசு துறை, ஆட்சித்துறை விதிக்க வேண்டும்.